அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் அன்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி ஆறு சனிப்பெயர்ச்சி பலன்கள். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு எது மாதிரியான பலன்கள் இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். பாருங்க, சிம்ம ராசி ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இவ்வளவு நாள் ஆறாம் இடத்துல இருந்தார். இப்போ இந்த சனிப்பெயர்ச்சி வந்து ஏழாம் இடம், கண்டக சனி அப்படின்னு சொல்கிறோம், குடும்ப சனின்னு சொல்கிறோம். இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னம் அப்படின்ட்டாலே ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு மனிதர்களாக இருப்பாங்க. பார்க்கும்போது கரடு முரடாக இருப்பாங்க, பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருப்பாங்க, பயமாக இருப்பாங்க, பயமாக இருக்கும் பார்க்குறவங்களுக்கு. இப்போ இவர் எப்படிப்பட்ட குணாதிசயம் உள்ளவரோ அப்படின்னு யோசிக்க வைக்கிற ஒரு தோற்றத்தை கொடுக்கிறது. அப்படி ஒரு முகப்பொலிவையும் முக தோற்றத்தையும் ஒரு கம்பீரத்தையும், பொருளாதாரத்தில் எவ்வளவு பலகீனமாக இருந்தாலும், பதவியில எவ்வளவு பலகீனமாக இருந்தாலும் அந்த தோற்றம் அதுதான் சிம்ம ராசி சிம்ம லக்கணத்துக்குள்ள பரிசு. கஷ்டம்னு போய் யார்ட்டையும் கையேந்த முடியாது, ஏன்னா அவருடைய தோற்றம் அப்படி இருக்கும். அந்த தோற்றத்தோட போய் நின்றுக்கிட்டு எனக்கு கஷ்டங்க ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு ஃபர்ஸ்ட் அவர் கேட்கறதுக்கு மனசு வராது, கொடுக்குற ஆளுக்கு சந்தேகம் வரும், என்னங்க உங்களுக்கே கஷ்டமா அப்படிம்பாங்க. ரொம்ப ஒரு பெரிய டாடா பிர்லா மாதிரி ஒண்ணுமே இல்லாட்டியும் கூட இவரை பார்த்து சொல்லுவான், இல்லைங்க உங்களுக்கே கஷ்டமா. இதுதான் அந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணத்துக்கு கிடைச்ச வரம். இந்த தோற்றத்தை கொடுத்துரும். முன்ன பின்ன தெரியாதவங்களாம் வணக்கம் சொல்லிட்டு போவாங்க பைக்ல போறவங்க. இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணம் அனுபவம் இருக்கும், யோசிச்சு பாருங்க. நீங்க ஏதோ ஒரு புது ஊர்ல போய் இறங்கினாலும் தெரியாதவங்க கூட வணக்கம் சொல்லுவாங்க, கையெடுத்து கும்பிடுறது, வணக்கம் சொல்றது, அந்த வயசுக்கேற்ற ஒரு வணக்கம். ரொம்ப பெரியவங்களா இருந்தா கையெடுத்து கும்பிடுவாங்க, இல்லை வணக்கம் சொல்லுவாங்க. பக்கத்துல வராளு கேட்கும், இந்த சிம்மத்துக்கிட்ட கேட்கும், தெரியுமா அவரு? யாருக்கு தெரியும், ஏதோ கும்பிட்டு போறாரு, ஏதோ வணக்கத்தை சொல்லிட்டு போறாரு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த ஒரு தோற்ற பொலிவை கொடுக்கறது இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணம். ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனா கூட கை கட்டி நிக்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஒரு இடத்துல வேலை பார்க்கும்போது ஒரு அடிமை வேலைக்கு போறதுக்கு இவங்களால முடியாது, ரொம்ப கஷ்டம். ஆனா அந்த அடிமை வேலைக்கு போனாலும் அந்த ஓனர் வந்து இவரை கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுத்து வச்சா காலுக்கு செருப்பா கிடப்பாங்க. அவருக்குள்ள மரியாதையை கொடுத்துடணும். அதே போல அவருக்கு உரிமையை கொடுத்துடணும், அவரை கட்டுப்படுத்தக்கூடாது. சிம்ம ராசி சிம்ம லக்கணம்னா கட்டுப்பாடு போட்டாலே அந்த இடத்துல கால் நிக்காது உங்களுக்கு.
அப்ப ஒரு சின்ன ஓனர் மாதிரி அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாருன்னா அந்த ஓனர் வந்து இவரை ஒரு ஒரு உதவி ஓனர் அப்படிங்கிற ஸ்தானத்துல வச்சு இவர்கிட்ட வேலை வாங்கணும். அப்பதான் அவங்க வந்து அங்க சுதந்திரமா இருப்பாங்க. சொந்த கம்பெனி மாதிரி பார்த்துக்குவாங்க. அந்த கம்பெனி வேலைக்கு இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்ல அவர் இருக்க மாட்டார். நம்ம தான் அந்த நிறுவனத்துக்கு ஓனர் அப்படிங்கிற மாதிரி இருப்பார். அப்ப சிம்ம ராசி சிம்ம லக்னம் ஒரு இடத்துல வேலைக்கு இருந்துச்சுன்னா ஓனருக்கு ஒரு பவர் இல்லாம இருக்கும். எல்லாம் வந்து சொல்றவங்களாம் இவரை தான் ஓனர்கிட்ட சொல்ற மாதிரி இவர்கிட்ட தான் பேசுவாங்க. ஓனருக்கே கொஞ்சம் சங்கடமா இருந்தாலும் இது விசுவாசமான ராசி. சிம்ம ராசிங்கிறது விசுவாசம், அதிக விசுவாசமா இருப்பாங்க. ஒரு காவல்துறையில இருக்கிறவங்க இருக்கட்டும், காவல்துறையில இருந்தாலும் மேல அதிகாரிகளுக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க. ரொம்ப கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டாங்க. மேல அதிகாரின்னா அதுக்குள்ள ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. சிம்ம லக்னம் சிம்ம ராசி தான் அதை செய்யும். மற்றவங்க கூட அலட்சியப்படுத்துவாங்க. அந்த சிம்ம ராசி சிம்ம லக்னம் வந்து என்னன்னா தனக்கு மேல் உள்ளவங்க, தனக்கு மேல் அதிகாரிகளை ரொம்ப பணிவா அவங்களுக்குள்ள மரியாதை கொடுப்பாங்க. இப்படி இந்த மாதிரி அற்புதமான குதா குணாசியங்கள்லாம் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணத்துக்கு உண்டு. இதை பத்தி பெரிய தனி வீடியோவே போட்டிருக்கேன். சிம்ம லக்கணத்துக்கு தனி வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த குணாசியங்கள்லாம் இந்த வாழ்க்கை முறையில ரொம்ப கஷ்டப்படுத்துற ஒரு குணாசியங்கள். அவங்களுக்கு எல்லாரோடையும் ஒத்து போக மாட்டாங்க. ஒரு இருபது பேர் இருக்க இடத்துல இவர் மட்டும் தனிச்சு நிற்பார். எல்லாரையும் பகைச்சுக்குவாங்க. அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க. இவருடைய சித்தாந்தத்திற்கு ஒத்து போகாதவர்களை தைரியமா எதிர்த்துருவாங்க, விரோதிச்சுக்குவாங்க. ஏன்னா உங்க கிரக அமைப்பு அப்படி. இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னம் அப்படின்ட்டாலே அவருடைய கட்டம் அப்படி பேசும். ஏன்னா இங்க நட்பு கிரகம் பூரா பகையாவும் மாறுது. செவ்வாய் நட்பு கிரகம் பாதகாதிபத்தியம் வாங்கிடுறாரு, குரு நட்பு கிரகம் அஷ்டமாதிபத்தியம் வாங்கிடுறாரு. ஸோ அந்த நட்பு கிரகங்களே பகை கிரகங்களா மாறுறதுனால இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே நண்பர்களே விரோதியா போறது, நம்பிக்கை துரோகம் நடக்கிறது, இதெல்லாம் அதிகமா இருக்கும். ஸோ இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை சனிப்பெயர்ச்சி பலன்களை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த ஏழாம் இடத்து சனி கண்டக சனி அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு பொசிஷன்ல இப்ப சனி இருக்கிறதுனால தயவு செய்து குடும்பத்துல நீங்க ஒரு அமைதியையும் ஒரு சுமூகமான போக்கையும் கடைபிடிக்கணும். குடும்பத்துல வந்து சண்டை சச்சரவு இல்லாம பாத்துக்கணும். அதே போல இந்த இரண்டாம் இடத்துல ரா கேதும் எட்டாம் இடத்துல ரா ராகு இருக்கிறதுனால குடும்ப அமைதியை ரொம்ப பேணி பாதுகாக்கணும். குடும்பத்துல சண்டை சச்சரவு இல்லாம, கருத்து வேறுபாடு இல்லாம, கணவன் மனைவிக்கு இடையில ஒரு சுமூகமான ஒரு மனப்போக்கில் இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா தான் இந்த குடும்பத்துல அமைதியா இருக்கும். இந்த ரெண்டரை ஆண்டு காலம் இந்த சனி பெயர்ச்சி, ஏழாம் இடத்துல இருக்க சனி பெயர்ச்சி குடும்ப சனின்னே சொல்றோம். ஸோ அந்த குடும்ப சனியில நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, கொயட்டா இருக்கணும். ஒரு நீங்க ஆண்களா இருந்தா மனைவியிடமும், மனைவி பெண்களா இருந்தா கணவனிடமும் சண்டை வாக்குவாதம் இல்லாம பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷத்தை ஈஸியா ஓட்டிடலாம்.
வேற ஒன்றும் இந்த கண்டகச்சனி வேற எந்த பாதிப்புகளையும் கொடுக்காது. வெளிநாட்டில இருந்து வரக்கூடிய பண வரவுகளுக்கு, வெளி மாநிலத்திலிருந்து பணம் வரணும் வரணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த கண்டகச்சனி காலத்துல தாராளமாக கிடைக்கும். ஏன்னா ஏழு கூடியவன் ஏழுலேயே ஆட்சி பண்றான். அப்ப வெளி மாநிலம் வெளிநாடுகள்ல இருந்து வர வேண்டிய பணங்கள் இல்ல நல்ல செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த கண்டகச்சனி காலகட்ட காலகட்டத்துல நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த போல தங்களுடைய வாழ்க்கை முறை இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அமைத்து கொண்டால் இந்த ஏழரை ஏழரை இரண்டரை ஆண்டு காலமான இந்த கண்டகச்சனியை மிக எளிமையா தாண்டலாம் சொல்லிக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.